தூய தூரிபியூஸ் இவர் ஆயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தி ஆண்டு நவம்பர் திங்கள் பதினாறாம் நாள் ஸ்பெயின் நாட்டில் உள்ள மயோர்கா என்னும் இடத்தில் பிறந்தார் இவருடைய குடும்பம் செல்வ செழிப்பான குடும்பம் அப்படி இருந்தாலும் இவர் சிறு வயதிலேயே மிகவும் பக்தியாக வளர்ந்து வந்தார் குறிப்பாக மரியனேன் மீது எப்போதும் ஆழமான பக்தி கொண்டு வாழ்ந்து வந்தார் அது மட்டுமல்லாமல் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போது தன்னுடைய மத்திய உணவை ஏழை மாணவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து தான் பசியோடு இருந்தான் தொடக்கக் கல்வியை வல்லாடோலிட் பள்ளிக்கூடத்தில் கற்ற தூரிபியூஸ் உயர்கல்வியை சல்மான்கா பல்கலைக்கழகத்தில் கற்றார் அங்கு கற்ற கல்வியின் பயனாக இவர் வழக்கறிஞர் ஆனார் வழக்கறிஞராக உயர்ந்த பின்பு தூரிபியூஸ் மிக சிறப்பான முறையில் பணிகளை செய்து வந்தார் பார்த்துவிட்டு இவரை கனடா பகுதியில் நீதிபதியாக நியமித்தார் நீதிபதியாக உயர்ந்த பின்பும் துரிபியூஸ் தன்னுடைய பணியினை செவ்வனை செய்து வந்தார் இதற்கிடையில் தூரிபீசுக்கு குருவாக மாற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது எனவே அதற்கான கல்வியை கற்று ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு குருவாக மாறினார் குருவாக மாறிய பின்பு இவர் ஆற்றி வந்த பணிகளை பார்த்துவிட்டு இவரை இரண்டு ஆண்டுகள் கழித்து பெருவின் ஆயராக உயர்த்தினார்கள் எனவே இவர் தன்னுடைய சொந்த மண்ணை விட்டு பெருவிற்கு வந்தார் பெருவிற்கு வந்த சமயத்தில் மக்கள் கிறிஸ்துவே அறியாதவர்களாக இருந்தார்கள் எனவே இவர் முழுமூச்சுடன் ஆண்டவர் இயேசு நற்செய்தியை அறிவிக்கத் தொடங்கினார் ஏறக்குறைய ஐம்பதாயிரம் மைல்களுக்கு கால்நடையாக பயணம் செய்து ஆண்டவரின் நற்செய்தியை அறிவித்து வந்தார் இவர் ஆட்சிய நற்செய்தி பணியின் வழியாக நிறைய பேர் திருமுலுக்குப் பெற்று கிறிஸ்தவம் மறையை தழுவினார்கள் தூய லிமரோஸ் தூய மார்ட்டின் தி போரஸ் போன்று இவர் ஆற்றிய நற்செய்தி பணியினால் கிறிஸ்தவம் மறையை தழுவி புனிதர்கள் ஆனார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது இவரின் பணிகள் இதோடு நின்று விடவில்லை நிறைய பள்ளிக்கூடங்களையும் மருத்துவமனைகளையும் ஏன் குறுமடத்தையும் கட்டி எழுப்பினார் இதனால் மக்கள் இவர் பயனடைந்த பணிகள் செய்து வந்ததால் செய்த குன்றியது மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் இறையடி சேர்ந்தார் இவருக்கு ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு திருத்தந்தை பதிமூன்றாம் ஆசீர்வாதப்பரால் புனித பட்டம் கொடுக்கப்பட்டது இவர் பகிர்ந்து வாழ்தலுக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கின்றார் தன்னுடைய மாணவ பருவத்தில் தன்னுடைய உணவினை ஏழை மாணவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து பகிர்ந்து வாழ வேண்டும் எனும் நெறியை நமக்குச் சொல்லாமல் சொல்லித் தருகின்றார் நாம் நம்மிடம் இருக்கின்ற உணவு உடைமைகளை பிறரோடு பகிர்ந்து கொள்ள முன்வர வேண்டும் நற்செய்தி ஆண்டோர் இயேசு கூறுவார் நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று ஆம் தேவையில் பசில் இருக்கின்ற மக்களுக்கு உணவு கொடுப்பது நம்முடைய கடமையாகும் ஆகவே தூய தூரிபியூஸின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரை போன்று இறைவனுக்கு உகந்த வழியில் நடப்போம் நம்மிடம் இருப்பதை இல்லாதவர்களோடு பகிர்ந்து வாழ்வோம் அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம் தூய தூரிபியூஸ் எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்